களுதாவளை கடற்கரை உள்ளக வீதி உட்பட ஒரு கிலோமீட்டர் நீளமான உள்ளக வீதிகள் காப்பீட் வீதியாக செப்பனிடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் ஐம்பது மில்லியன் செலவில் மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட களுதாவளை கடற்கரை உள்ளக வீதி, ஐம்பது வீட்டுத்திட்ட வீதி, ஈஸ்வரன் ஆலய வீதி, தேவாலய உள்ளக வீதி உட்பட ஒரு கிலோமீட்டர் நீளமான மிக முக்கிய உள்ளக வீதிகள் காப்பீட் வீதியாக செப்பனிடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் ஆரம்பித்து வைத்திருந்தார். விவசாய தோட்டங்கள், தேவாலயம், சிறுவர் பூங்கா, ஆலயங்கள் உள்ளிட்ட வணக்க ஸ்தலங்களும் விவசாய நிலங்களுக்கான மிக முக்கிய உள்ளக வீதிகளானது மிக நீண்ட காலமாக செப்பனிடப்படாமல் பருவமழை காலங்களில் நீர் நிரம்பி நிற்பதோடு மக்கள் தம் அன்றாட போக்குவரத்துக்காக பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருவது தொடர்பில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்ததோடு குறித்த வீதிகளை செப்பனிட்டு தருமாறு கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் குறித்த வீதிகள் காப்பீட் வீதியாக செப்பனிடும் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபை செயலாளர் அறிவழகன், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதி செயலாளர் இணைப்பாக்கம் வை சந்திரகுமார், களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலய தலைவர் கானா பாஸ்கரன், களுதாவளை சிவசக்தி ஸ்ரீ முருகன் ஆலய தலைவர் இதயநாதன், வண்ணக்கர் உதயகுமார், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர் ரவீந்திரன், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச குழு தலைவர் மணிகரன், செயலாளர் சசிகரன், விவசாய அமைப்பு தலைவர் ஜெயராசா உட்பட கட்சியின் கிராமிய மட்ட உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பார்க்கின்ற பக்கங்களிலெல்லாம் திரும்புகின்ற இடங்களிலெல்லாம் கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் எப்பொழுது இந்த கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் பொறுப்படுத்தாரோ அன்றிலிருந்து சகல வீதிகளும் எமது பாஸ்கரன் ஐயா குறிப்பிட்டது போன்று இன்று வேலைக்கு செல்கின்ற போது பார்த்தால் மணல் வீதி, வேலை விட்டு வருகின்ற போது பார்த்தால் அது செப்பனிடப்பட்ட வீதியாக இருக்கின்றது. கொழும்பிற்கு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் சென்று வந்தால் அந்த ஏரியாவே மாறி இருக்கின்ற ஒரு நிலைமைக்கு மிக மிக துரிதமாக வீதிகள் அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. போக்குவரத்து என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஒரு எந்த சேவையாக இருந்தாலும், தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது வைத்திய சேவையாக இருந்தாலும் சரி, அல்லது பாடசாலைக்கு செல்வதாக இருந்தாலும், துறைகளாக இருந்தாலும் அந்த துறைகள் வலுவாகுவதற்கும் அந்த துறைக்கான அதிகாரிகள் உரிய இடத்திற்கு செல்வதற்கும் பாதை என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கு. அவை அந்த பாதைகள் அமைக்கின்ற போது அந்த பிரதேசம் தானாக வலுவடையும். அந்த அடிப்படையில் மிக சிறப்பாக வீதி பணிகளை கௌரவ கிராமிய ராஜாங்க அமைச்சர் செய்து கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, தமிழர்களின் அடையாளங்களாக இருக்கின்ற ஆலயங்கள், ஆலயங்களுக்கு செல்வதற்கு கூட வீதிகள் இல்லாத நிலைமை காணப்பட்டது. கேட்டால் யுத்தத்தை காரணம் சொல்வார். உண்மையில் யுத்தம் காரணம் அல்ல, நாங்கள் வாக்களித்து நாடாளுமன்றம் அனுப்பிய தலைவர்களான் காரணம். வாக்களித்து வாக்களித்து இன்று எதுவும் இல்லாமல் அந்த சமூகம் நடுத்தெருவில் நிற்கின்றது.
ஆகவே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் நல்ல அரசியல் தலைவரை தெரிவு செய்ய வேண்டியது சமூகத்தின் பொறுப்பு. என்றால் முதலமைச்சராக இருந்த காலத்தில் நாங்கள் நிச்சயமாக கல்குடாவில் அதிகமான பாதைகளை புனரமைத்திருந்தோம், மட்டக்களப்பு தொகுதியில் அதிகமான பாதைகளை புனரமைத்திருந்தோம். ஆனால் எங்களது சமூகம், எங்களது மக்கள் தொடர்ந்து மட்டக்களப்பில் இருக்கிற தனி தமிழ் தொகுதியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உணர்ந்து இந்த பிரதேசத்திற்கு அதிகமான வீதிகளை, போக்குவரத்து வீதிகளை கௌரவ கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் புனரமைத்திருக்கின்றார், புதிதாக அமைத்திருக்கின்றார். அதுவும் களுதாவளை அதிகமான உழைப்பாளிகளை கொண்ட ஒரு ஊர். ஆகவே இந்த ஊரின் மகத்துவத்தினை, இந்த இந்த பிரதேசத்தின் மகத்துவத்தினை அதிகரிக்க செய்வதற்காக இந்த விவசாயிகளுக்கான பாதைகள் எல்லாம் புனரமைக்கப்பட்டிருக்கின்றது. அவை தொடர்ந்தும் இவ்வாறு எமது தலைவர்களை தெரிவு செய்கின்ற போது இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பட்டிருப்பு தனித்த தமிழ் தொகுதியில் இருக்கின்ற மக்கள், புத்திஜீவிகள் சிந்திக்க வேண்டும். உண்மையில் வெறும் வாய்ச்சவடால் விடுபவர்களுக்காக வாக்களித்து விட்டு தொடர்ந்தும் எதனையும் பெற முடியாத சூழல் ஏற்படக்கூடாது என்பதனை உணர்ந்து வாக்களிக்க வேண்டும். யாருக்கு வாக்களிப்பது என்பதை தீர்மானிக்க வேண்டியது மக்கள். ஏன் இதை சொல்கின்றோம் என்றால், இப்பொழுது தேர்தல் காலம் ஒன்று வந்திருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் வந்தால் நமக்கு என்ன, ஆறு ஜனாதிபதி ஆண்டாலும் பரவாயில்லை, நாம சும்மா இருப்போம். அது அவ்வாறு அல்ல. ஜனாதிபதி தேர்தல் வருகின்றால் நாட்டினை ஆள்கின்ற தலைவரை தெரிவு செய்வது, அந்த தலைவர்களாகத்தான் நமது எமது மாவட்டத்தையும் நமது மக்களையும் வலுவாக்க முடியும் என்பதை சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பின்னால் இன்று மக்கள் அணிதிரண்டு நிற்கின்றார்கள். அதை யாரும் மறுக்க முடியாது. எந்த தேர்தல் நடைபெற்றாலும், Tamil Makkal Viduthalai மாகாண சபை தேர்தலாக இருக்கட்டும் அல்லது நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் நடைபெற்றால், அல்லது உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடைபெற்றாலும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பின்னால் மக்கள் அணி அணிதிரண்டு நிற்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இந்த மாவட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற ஒரு ஊராக இந்த ஊரில் இருக்கின்ற தலைமைகள் மாற்றமடைய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.